பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் வைகாசி விசாகம் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வைகாசி விசாக திருவிழா இன்று பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாள் நடைபெறும் திருவிழாவில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி வருகின்ற ஜூன் எட்டாம் தேதி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளி வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய முத்துக்குமார சுவாமி நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் கொடிக்கு பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழுவினர், உள்ளூர் பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.